பல நாளிதழ்களில் பல ஆண்டுகள் பணிபுரிந்த ஒரு மூத்த ஊடகர் கிளாம்பாக்கம் என்றும் துயரம் என்ற தலைப்பில் ஒரு நீண்ட குற்றச்சாட்டு பட்டியலை எழுதியிருந்தார். அதை படித்து பார்த்தேன். அதாவது அங்கிருந்து வருகின்ற பேருந்துகள் வெளியிலே இறக்கி விடுகிறார்கள், உள்ளே போவதில்லை, உள்ளே போவதற்கிடமில்லை, சென்டர் மீடியரை தாண்டி குதிக்கிறார்கள், அங்கே எந்த ஏற்பாடும் செய்யாமல் பேருந்து நிலையத்தை திறந்து விட்டார்கள், கோயம்பேட்டிலே திரும்பவும் பேருந்துகள் புறப்பட வேண்டும் என்று அவர் எழுதியிருந்தார். அதாவது அங்கே எந்த நேரத்தில் வந்தாலும் சரி, இரவு ரெண்டு மணி மூன்று மணிக்கு வந்தாலும் சரி, நான் கடந்த மூன்று மாதத்தில் நான்கு முறை சென்னை சென்று வந்தேன். இரண்டு மணி மூன்று மணிக்கு போய் இறங்கினாலும் பத்து நிமிடங்களில் நாம் போக வேண்டிய இடத்திற்கு தொடரிகள் கிடைக்கின்றன. தாம்பரம் வரை கொண்டு வந்து விட்டார்கள், திரும்ப இப்பொழுது அதை கட் அதை நிறுத்தி விட்டார்கள். தாம் இங்கே கிளாம்பாக்கம் பேரு கலைஞர் பேருந்து முனையம் முழுமையாக செயல்பட ஆரம்பி தொடங்கிய பிறகு எதற்கு தாம்பரம் போக வேண்டும்? அப்படியானால் இந்த பேருந்து முனையத்தை எதற்கு கட்ட வேண்டும்? சரி, இவ்வளவு குற்றச்சாட்டு சொல்கிறவர்கள் முதலில் பாரிமுனையிலிருந்து பேருந்துகள் புறப்பட்டன. அது அண்ணா சாலையில் நெருக்கடியாகி அப்போது காலியாக கிடந்த கோயம்பேட்டில் கட்டினார்கள். இப்பொழுது நான் ஊர் வளர்ந்து விட்டது. ஜப்பான் தலைநகரம் டோக்கியோ மூன்றரை கோடி பேர் இருக்கிறார்கள். தமிழ்நாட்டின் மக்கள் தொகையில் சாரி பாதி ஒரு ஊரில் இருக்கிறார்கள். ஒரே மைய பேருந்து நிலையம் கட்ட முடியுமா? முப்பத்தெட்டு வகையான தொடரிகள் ஓடுகின்றன. கிளாம்பாக்கத்தில் தமிழக அரசு உடனே தன் சொந்த செலவில் மின்தொடரி நிலையத்திற்கு ஒரு பேருந்து தொடர் நிலையத்தை கட்டிவிட்டார்கள். ஒரு ஓரிரு மாதங்களில் திறக்கப் போகிறார்கள். அடுத்து பதினாலாயிரம் கோடி ரூபாய் செலவில் வானூர்தி நிலையத்திலிருந்து கிளாம்பாக்கம் வரை பத்து கிலோமீட்டர் மெட்ரோ தொடரிக்கு அதற்கான வரைபடம் இதாகி ஒன்றிய அரசின் ஒப்புதலுக்கு போயிருக்கின்றது. எனவே ஒரு வசதிகளை படிப்படியாகத்தான் செய்ய முடியும். ஆனால் இவ்வளவு குற்ற இந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் மக்களுக்கு இது ஒரு வீணான பேருந்து நிலையம் என்று எழுதுகிறவர் உள்ளே சென்று பார்க்கவே இல்லை, அதை பற்றி ஒன்றுமே சொல்லவில்லை. அங்கே குடி தண்ணீர் இன்றைக்கு பாட்டில் வாங்க வேண்டாம், நான் அந்த தண்ணீரை குடிக்கிறேன், அந்த அளவுக்கு நம்பிக்கையாக இருக்கு. பல நாடுகள் சுற்றி வந்தவன் நான். அடுத்து ப ஒரு ஒரு லிட்டர் பாட்டில் இருபது ரூபாய். ஆனால் அங்கே கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் ஃப்ரிட்ஜ் வைத்து நிறுத்தி வைத்திருக்க ஒரு லிட்டர் பாட்டில் ஆறு ரூபாய், ரெண்டு லிட்டர் பத்து ரூபாய். அடுத்து எங்கு பார்த்தாலும் சார்ஜிங் பாயிண்ட், ஏடிஎம்கள், ஓட்டுநர்கள் தங்குவதற்கு முதல் மாடியில் அறைகள், பயணிகள் தங்குவதற்கு ஏசி அறைகள், ஏராளமான உணவகங்கள், உயர்தரமான உணவகங்கள். எந்த கடையும் முன்னால் அந்த கடையை விட்டு வெளியே நடைமேடையில் ஆக் மறியல் ஆக்கிரமித்து பொருட்களை வைக்கவில்லை. குப்பை கூளங்கள் இன்று வரை இல்லை. ஒரு ஆண்டாக கழிப்பறைக்குள் போனால் அங்கே எந்நேரமும் இருபத்தி நாலு மணி நேரம் ஊழியர்கள் இருந்து துடைத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடலை விற்கிறவர் சின்ன சின்ன யா வணிகர்களை கொண்டு வந்து எங்கும் குப்பையை போடுவதில்லை. ஒட்டுமொத்த பேருந்து நிலையம் ஒரு திறந்து ஒரு ரெண்டு ஆண்டு ஆக போகிறது. ஒரு இதுவரை எந்த குப்பையும் இல்லை. ப பேருந்து நிலையத்தில் இங்கிருந்து அங்கே நடக்க வேண்டியிருக்கின்றார். இவர் வீட்டிலிருந்து எப்படி பேருந்து நிலையத்துக்கு வருகிறார்கள்? நடந்தானே வருகிறார்கள். அதுபோல் பேருந்து நிலையத்தில் ஒரு முந்நூறு மீட்ரு அதான் நடக்க வேண்டியிருக்கிறது. அதை கூட நடக்க முடியாதவர்கள் எப்படி வெளியூருக்கு பயணம் செய்ய போகிறார்கள்? எனவே இந்தியாவிலேயே இப்படி ஒரு பேருந்து நிலைய முனையம் எங்கேயும் கிடையாது. நான் கல்கத்தாவில், மெட்ரா, டெல்லியில், மும்பையில் எல்லாம் பார்த்திருக்கிறேன். இப்படி ஒரு வானூர்தி நிலையம் போன்ற கலைஞர் பேர நிலையம் போன்ற ஒரு பேருந்து முனையம் இந்தியாவில் எங்குமே கிடையாது. சொல்லப்போனால் நான் பார்த்த வெளிநாடுகள் கூட சின்ன சின்ன பேருந்து முனையங்கள் தான். ஒரே சமயத்தில் இங்கு நாலாயிரம் பேருந்து, ரெண்டாயிரம் பேருந்து, ஒரு நாளைக்கு நாலாயிரம் பேருந்துகள் வந்து போன்று ரெண்டாயிரம் பேருந்துகள் நிற்கலாம். ஒரு பேருந்து சுற்றி வருவதற்கு எவ்வளவு இடம் தேவை? கோயம்பேடை போய் இப்போ பாருங்கள், அதெல்லாம் அங்கே இனிமேல் அது நடைமுறைக்கு வாய்ப்பற்றது. அடுத்து குத்தம்பாக்கம் பேருந்து நிலையம் நானூறு கோடியில் திறக்கப் போகிறார், அதுவும் ஒரு மாதங்களில். தென்பக்கத்திலிருந்து கிழக்கு கடற்கரை சாலையில் வருகிறவர்களுக்கு மாமல்லபுரம் பேருந்து நிலையத்தை விரிவாக்கம் செய்கிறார்கள். மாதவரம் பேருந்து நிலையம் வடக்கே. எனவே ஒரு ஊ சென்னைக்குள்ளே பேருந்து நிலையம் கட்ட முடியாது. அடுத்து செங்கல்பட்டுக்கு தான் போக வேண்டும் என்று அவர் கேட்கிறார். ஆம், செங்கல்பட்டுக்கு தான் அடுத்த பேருந்து முனையம் வரும். காரணம், வடபக்கம் பரந்தூர் வானூர்தி நிலையம் கட்ட போகிறார். அது கட்டி முடித்த பிறகு செங்கல்பட்டு வரைக்கும் சென்னை போய்விடும். இன்னும் இன்னும் ஒரு ரெண்டு மூன்று ஆண்டுகள். இப்போ செங்கல்பட்டுக்கு ஒரு அஞ்சு பத்து கிலோமீட்டருக்கு முன்பு வரை ஊர் ஏற்பட்டு விட்டது. எனவே அப்படியே பரந்தூர் வானொலி வரும் பொழுது செங்கல்பட்டு பக்கம் இன்னொரு பேருந்து நிலையம் கூட கட்ட வேண்டிய தேவை ஏற்படும். எனவே உங்கள் பிள்ளைகளை இதுவரைக்கு சென்னைக்கு போகாதவர் உங்கள் பிள்ளைகளை அழைத்து கொண்டு போய் கிளாம்பாக்கம் பேருந்து முனையத்தை சுற்றி காண்பியுங்கள்.